ஏன் சுப்பிரமணி, உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லை? எத்தனை டைம் உன்னை திட்டியிருக்கேன் அந்த செருப்பு எடுக்கக்கூடாது எடுக்கக்கூடாதுன்ட்டு. திரும்ப அந்த வேலையை நீ பண்ணிட்டு இருக்கிற. ஏ சோட்டா, உனக்கு தனியாக சொல்லணுமா? ஆ? ஏய், என்ன இன்னும் என்ன இருக்கு அதில் கடிக்கிறதுக்கு? அதில் என்னதான் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமா செருப்பு கடிச்சா? டேஸ்ட்டாக இருக்குன்னு சப்பற நாக்கெல்லாம் சொல்லிட்டி சொல்லிட்டி அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கு அதில். சொல்லு. ம், கடிக்குதுன்னு நான் பல டைம் சொல்லியிருக்கேன் உன்கிட்ட, செருப்பு கடிக்கக்கூடாது செருப்பு கடிக்கக்கூடாது நான் பல டைம் சொன்னேனா? ஏய், இந்த மூஞ்சை மட்டும் இப்படி வச்சுக்காத. ஆ, செருப்பு கடிக்கிறதுக்கும் நான் சொல்லிட்டேன், உன் மூஞ்சை இப்படி பாவமாக வச்சுக்கிறதுக்கும் நான் சொல்லிட்டேன். எனக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லாத மேலெல்லாம் பார்க்குற நீ. ஏய், உன்கிட்ட தான் பேசிகிட்டு இருக்கேன், இந்த ரியாக்ஷன்லாம் வேண்டாம். ஆ, எப்படி கண்ணை சிமிட்டி சிமிட்டி நடித்தாலும் நீ கடிச்சது சாட்சி தெரிஞ்சு போச்சு. ஆ, அப்புறம் உன்னை யாரும் இங்கே காப்பாற்ற மாட்டாங்க, புரியுதா? சோட்டா, நீ கடிக்கிறேன்னு சொல்லிட்டு தான் நான் உன்னை கட்டி போட்டு வச்சேன் செருப்பை. ஆ, அங்கே பாரு, இதில் ஒன்றுமே இல்லை செருப்பு. ம், செருப்புலாம் எவ்வளோ நல்லா இருந்துச்சு தெரியுமா? இதையும் கடித்து ஒரு வழி பண்ணிவிட்டீங்க. ஆ, அதுலேயும் ஒன்றும் இல்லை. இப்போ இந்த செருப்பையும் நீ கடிக்கிற. பொழுதுக்கு இருபத்தி நாலு மணி நேரமாக நாங்கள் செருப்புக்கு என்ன காவலாக காத்துக்கிட்டு இருக்க முடியும்? சொல்லு. ஆ, நாங்கள் காவலாக காக்க முடியும் அந்த செருப்புக்கு? எல்லாத்தையும் தான் தூக்கி தூக்கி போட்டு கடிச்சிக்கிற. நேற்று பெச்சிட்டு இழுத்துட்டு போய் மண்ணில் போட்டு வச்சிட்டேன். ஆ, அது பெச்சிட்டாக இருந்தால் கூட நான் துவைச்சிருப்பேன். வெயிட் இல்லை, அது கம்பளி, தூக்க முடியல. ம், அதை பிடிச்சி மண்ணில் போட்டு நீ பெரட்டி வச்சிட்ட. சரி, அப்படித்தான் இருக்குதேன்னு பால் பாட்டில் காலையில் நான் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே மண்ணில் போட்டு பெரட்டி கடிச்சு ஒரு வழி பண்ணி வச்சிட்டேன். இப்படி எல்லா சட்டையும் பண்ணிவிட்டு இப்படியே மூஞ்ச வச்சுக்கிட்டே இருந்தால் எப்படி தான் ஆவறது? ஆ சோட்டா, நீ நான் ஒய்யாரமாக படுத்துட்டு இருக்க? எந்திரி. ஓண்டி சேர்த்தி தான் பேசிகிட்டு இருக்கேன், அவனுக்கு மட்டும் இல்லை. எந்திரி எந்திரி. நீ பண்ணுற அட்டகாசம் தாங்க முடியாம தான் நான் உன்னை கட்டி போட்டு வச்சிருக்கிறது. இருக்கிறதுல பைரா மட்டும்தான் சமத்தான பையன். அவன் எதையுமே அதிகம் கடிக்கிறதே இல்லை. கட்டி போட்டு வச்சாலும் இவன் என்ன பண்ணுறான்? நீ என்ன பண்ணுற? கட்டி போட்டு வச்சா நீ என்ன பண்ணுற? அவங்ககிட்ட செருப்பை கொண்டு போய் அவங்ககிட்ட போட்டுற. வேற ஏதோ பொருள் இருக்குதா, பால் இருக்குதா, எல்லாத்தையும் கொண்டு போய் அவங்ககிட்ட நீ போட்டுடுற. ம், சொல்லு. ஏய் சுப்பிரமணியம், உன்ட்ட தான் பேசிகிட்டு இருக்கேன், கவனத்தை இங்கே வை.
ம் எல்லாத்தையும் கொண்டு போய் ரெண்டு பேரும் சேர்த்து கடிச்சு போட்டுறீங்க. ம் உன்னை கட்டி போடவும் மனசு வரலையே, இல்லைன்னா நான் கட்டி போட்டு வச்சிருவேன் நீ அவனை மாதிரி. இதுதான் லாஸ்ட்டு. இதுக்கு மேலே இந்த செருப்பு கடிக்கிறது, பாலை தூக்கிட்டு வந்து வேஸ்ட்டு பண்ணுறது, கடிச்சு கொதறது, இதெல்லாம் பண்ணிங்கன்னா பொழுதுக்கும் கட்டி போட்டு வச்சுருவேன். இதுதான் தண்டனை உங்களுக்கு. புரியுதா? புரிஞ்சிச்சுன்னா சாக்கன் கொடு. புரிஞ்சிச்சா சாக்கன் கொடு. புரியுதா இல்லையா? ம் புரிஞ்சிருச்சா? சேக்கனா? சரி, இந்த காலும் சேக்கன் கொடு. புரிஞ்சிருச்சா? இந்த காலும் சேக்கன் கொடுத்தா புரிஞ்சிச்சுன்னு அர்த்தம். அந்த கால் இல்லை, இந்த கால் சேக்கன். இந்த கால் சேக்கன் கொடுத்தீங்கன்னா தான் புரிஞ்சிச்சுன்னு அர்த்தம். இந்த கால், இந்த கால் இல்லை, கொஞ்சம் தான் புரிஞ்சிருக்குன்னு அர்த்தம். அப்பனா ஃபுல்லாக புரிஞ்சிச்சுன்னா ரெண்டு காலும் கொடுக்கணும். இந்த கால், இந்த காலுடா, இதுடா. ஆ ஃபுல்லாக புரிஞ்சிருச்சு.